Thalapathy Vijay வாழ்க்கை வரலாறு. நாளைய தீர்ப்பில் அறிமுகமாகி தனது தந்தையால் இளைய தளபதி ஆக்கப்பட்டு தற்பொழுது ரசிகர்களால் தளபதியாக உயர்ந்து நிற்கிறார் விஜய். இவரது தந்தை எஸ்ஏசி புகழ்பெற்ற பல வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் தான். ஆனால் இவர் சினிமாவுக்குள் வந்தது வேணா எளிதாகவும் இயல்பாகவும் அவரது அப்பாவால் நடந்தது. ஆனால் அதன் பின்பு இவர் பெற்ற வெற்றிகளோ இன்று அடைந்திருக்கக்கூடிய புகழோ இவருக்கு அவ்வளவு எளிதாகவோ இயல்பாகவோ கிடைத்திடவில்லை. இவரது சினிமா பயணத்தில் வழியெங்கும் பல முறை விழுந்திருக்கிறார். ஆனாலும் பின்பு அத்தனை ஆற்றலையும் திரட்டி அதே வேகத்தில் எழுந்திருக்கவும் இவர் செய்தார். அப்பா பேர் சொல்லும் இயக்குனர் தான், அதனால நடிக்க வேண்டுமானால் வந்து விடலாம். ஆனால் வெற்றி, அதிலும் நீடித்த நிலையான வெற்றி, மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம், திரையில தோன்றியவுடன் ரசிக்க வைக்கக்கூடிய மேஜிக், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவரையும் ஈர்க்கும் தன்மை, தன்னிகர் இல்லாத புதிய உச்சம், இந்த எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்தியவர் தான் விஜய். பெயரை போலவே தோல்வியை கூட வெற்றியாக இவர் சூடிக்கொண்டவர். விஜயின் இயற்பெயரான ஜோசப் விஜய் 1974ஆம் ஆண்டு ஜூன் 22 அன்று சென்னையில் பிறந்தார். இவர் கிறிஸ்துவ வேளாளர் குலத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை எஸ்ஏசி தமிழ் திரைப்பட இயக்குநராக ஜொலித்தவர். இவருடைய தாயார் சோபா பின்னணி பாடகியாகவும் கர்நாடக பாடகியாகவும் திகழ்ந்தவர். விஜய்க்கு வித்யா என்ற தங்கை இருந்தார். அவர் தனது 2வது வயதில் இறந்து விட்டிருக்கிறார். வித்யாவின் இழப்பு விஜயை மிகவும் பாதித்திருக்கிறது. விஜய் அவர்களின் தாயார் சொன்னபடி விஜய் சிறு வயது குழந்தையாக இருந்த பொழுது ரொம்ப பேசக்கூடியவராகவும் குறும்பு செய்பவராகவும் விளையாட்டுத்தனம் மிக்கவராகவும் இருந்தாராம். வித்யாவின் இழப்பிற்கு பிறகு அவர் மிகுந்த அமைதியாகிவிட்டாராம். இவரது தங்கை வித்யாவின் கதை 2005ஆம் ஆண்டு படமான சுக்கிரனில் சொல்லப்பட்டிருக்கும். இந்த படத்துல விஜய் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். விஜய் தனது குழந்தை பருவம் முழுவதையும் சென்னையில கழித்திருக்கிறார். விஜய் தொடக்கத்துல கோடம்பாக்கத்தில் உள்ள பாத்திமா உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் தனது படிப்பை தொடங்கியிருக்கிறார். அதன் பின்னர் விருகம்பாக்கத்தில் உள்ள பாலலோக் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படித்திருக்கிறார். லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷனில் படிப்பில் சேர்ந்த விஜய் நடிப்பை தொடர ஆர்வமாக இருந்ததால் பாதியிலேயே கல்லூரி படிப்பிலிருந்து வெளியேறியிருக்கிறார். விஜய் அவர்களுக்கு 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25 அன்று இலங்கை தமிழரான சங்கீதா சொர்ணலிங்கத்தோடு திருமணமானது. இவர்களுக்கு ஜேசன் சஞ்சய் என்ற மகனும் திவ்யா ஷாஷா என்ற மகளும் இருக்கிறாங்க. விஜய் தன்னுடைய 10 வயதிலேயே கேமராவுக்கு முன்பாக நிற்க தொடங்கிவிட்டார். 18 வயதிலேயே ஹீரோவாக திரையில தோன்றினார். 25 வருடங்களுக்கு மேலாக திரைப்படத்தில் வெற்றி, தோல்வி, அவமானம், பாராட்டு, புகழ், இகழ் என்று எல்லாவற்றையும் கடந்து இன்று சரித்துவிட முடியாத ஒரு இமயமாக இருக்கிறார்.
ஒரு கதாநாயகனுக்கு உள்ள முகக்கட்டு, உடற்கட்டு எதுவுமே இல்லை, இவரெல்லாம் எதுக்கு ஹீரோவாக நடிக்க வர்றாங்க அப்படின்னு ஆரம்பத்தில் நிராகரிக்கப்பட்ட நபராக இருந்தவர் இவரை எந்த விதத்திலும் ரசிக்க முடியவில்லை என்று விமர்சிக்கப்படுவராகவும் இவர் அதிகமாக ஆளானார். ஆனால் இன்று 25 ஆண்டுகளுக்கு பிறகு எவராலும் அப்படி ஒரு சிறு குறையை கூட சொல்லிவிட முடியாது. இவரை போல முகவெட்டும் உடற்கட்டும் இருந்தால் ஒரு சூப்பர் ஹீரோவாக சீக்கிரம் ஆகிவிடலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய தோற்றத்தை மாற்றியிருக்கிறார் விஜய். இதுதான் விஜய் அவருடைய பெரும் சாதனைன்னு சொல்லணும். விஜயோடைய வரலாற்றை அவர் தந்தை SAC அவருடைய திரைப்பட வரலாற்றிலிருந்து தான் தொடங்க வேண்டும். 1981 வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை படத்தின் இயக்குநராக அறிமுகமானவர் SA Chandrasekhar. இந்த படம் விஜயகாந்தின் திரைப்பட வரலாற்றில் மிக முக்கியமான வெற்றி படம்னு சொல்லணும். சட்டம் ஒரு இருட்டறை பல மொழிகளுக்கு சென்றது. இந்த படம் எல்லா மொழிகளிலும் ஹிட் அடித்தது. அதன் பிறகு நெஞ்சிலே துணிவிருந்தால், ஜாதிக்குற நீதி, நீதிக்கு தண்டனை, இது எங்கள் நீதி போன்ற சமூக தாக்கம் நிறைந்த திரைப்படங்களை இயக்க ஆரம்பித்தார் SA Chandrasekhar. Vijayakanth மட்டுமல்லாமல் நான் சிகப்பு மனிதன் என்ற படத்துல ரஜினியையும் இயக்கியிருந்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் இவர்களுடைய படமெல்லாம் பெரும் வெற்றி பெற்றது. தன்னுடைய படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக விஜயை அறிமுகப்படுத்தினார் SA Chandrasekhar. SA சந்திரசேகரின் படங்களினால இளைஞர்கள் அதிகமாக சினிமா தாக்கத்தில் இருந்த பொழுது விஜயும் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருடைய அப்பா படங்கள்னால வந்திருக்கிறது. சினிமா துறையில் இருந்த ஆர்வம், ரஜினி மீதான ஈர்ப்பு, இந்த ரெண்டும் இயல்பாகவே விஜயை சினிமாவில் காதல் கொள்ள வைத்திருக்கிறது. கல்லூரி படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்த விஜய் அவங்க அப்பா SACயை சமாதானப்படுத்தி ஒரு படத்துல ஹீரோவாக அறிமுகமாகிவிட்டார். ஒரு மிகச்சிறந்த இயக்குனராக 1980 இருந்து கொண்டிருந்த சந்திரசேகர் விஜயை வைத்து படம் எடுக்க ஆரம்பித்த பின் புதிய உச்சத்தை அல்ல, தன்னுடைய அந்த இடத்தை கூட தக்க வைக்க முடியாமல் அதன் பிறகு பெரும் சரிவை இவர் தொடர்ந்து சந்தித்து கொண்டிருந்தார். பல படங்களை இயக்கினாலும் அவரால் தனது பழைய வெற்றிகளை நெருங்க கூட முடியவில்லை. ஆனால் விஜய் இன்று வேறு லெவலுக்கு சென்று விட்டார் என்று தான் சொல்லணும். ஆரம்பத்தில் விஜயை SAC அவர்கள் அறிமுகப்படுத்தியிருந்தாலும் அதன் பிறகு இந்த சினிமா துறையில இன்றைக்கு வளர்ந்திருக்கிற விஜயின் அந்த வளர்ச்சி என்பது அவருடைய கடின உழைப்புக்கு கிடைத்த பரிசுன்னு தான் சொல்லணும். விஜயின் தந்தை SAC இயக்கிய படங்களில் சிறு வயது விஜயகாந்த் வேடங்களில் விஜய் அவர்கள் நடித்திருப்பார். அதன் பிறகு ராம்கி நடித்த படத்துல பள்ளிக்கூட மாணவனாக பாதியில் இறந்துவிடும் கதாபாத்திரத்தில் விஜய் நடித்தார். அதன் பிறகுதான் 1992 இவரை தன்னுடைய இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்ற படத்தில் அறிமுகப்படுத்தினார் SAC. அடுத்ததாக விஜய் தன்னுடைய அப்பாவின் இயக்கத்தில் செந்தூர பாண்டி என்ற படத்தில் நடித்தார். SA Chandrasekhar மீதுள்ள மரியாதை காரணமாக விஜயகாந்த் அவர்கள் அதில் விஜய்க்கு அண்ணனாக நடித்திருப்பார். அடுத்து வந்த ரசிகன், விஷ்ணு, ரங்கநாதன் இயக்கத்தில் வந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை உட்பட சில படங்கள் சங்கவி விஜய்க்கு ஹீரோயினாக நடித்திருந்தார். விஜயின் ஆரம்ப கால படங்கள் வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணங்கள் அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கவர்ச்சி, இரட்டை அர்த்த வசனங்கள். இந்த நேரத்தில் தான் விஜயின் உண்மையான வெற்றி பாதைக்கு வழிவகுத்தது பூவே உனக்காக என்ற படம்.
தொடர்ந்து சென்டிமெண்ட் படங்களை இயக்கக்கூடிய இயக்குனராக இருந்த விக்ரம் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் முதல் பிளாக் பஸ்டர் விஜய்க்கு. 200 நாட்களை கடந்த இந்த படம் விஜயை இளைஞர்கள் மூலமாக குடும்பங்களுக்கு செல்ல வழிவகுத்ததுன்னு தான் சொல்லணும். அதன் பிறகு வசந்த வாசல், மாண்புமிகு மாணவன், செல்வா இயக்கிய காலமெல்லாம் காத்திருப்பேன் என்று தொடர்ச்சியாக அவர் நடித்து வந்தாலும் அடுத்து பிளாக் பஸ்டர் லவ் டுடே என்ற படத்தில் இவருக்கு கிடைத்தது. அதன் பிறகு சிவாஜி கணேசனுடன் ஒன்ஸ் மோர் என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்த விஜய் அந்த படத்தில் தான் முதன் முதலாக சிம்ரனோடு ஜோடி போட்டார். விஜய் தன்னை போலவே வாரிசு நடிகராக களமிறங்கிய சூர்யாவுக்காக நேருக்கு நேர் படத்தில் இணைந்து நடித்தார். இந்த சூழலில் தான் விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி படமாக ஒரு படம் அமைந்தது. அந்த படம் காதலுக்கு மரியாதை. இந்த படத்தினால தான் விஜய் எல்லா குடும்பங்களுக்கும் பிடித்த நடிகராக மாறி போனார். பாசிலின் அற்புதமான இயக்கத்தில் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அழகான ஒரு இளைஞனாக காதல் நடிகராக வலம் வந்தார் விஜய். மேலும் காதல் மீது தமிழ் சமூகத்திற்கு கொஞ்சமாவது மரியாதை ஏற்படுத்தியிருந்த படம் இந்த படம் தான். விஜய்க்கு இந்த படம் சூப்பர் பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்தேன் வந்தாய், நிலாவே வா, பிரியமுடன் என்று தொடர்ச்சியாக இவர் நடிக்க ஆரம்பித்தார். 1999 இவருக்கு அடுத்தபடியாக இன்னொரு பிளாக் பஸ்டர் படம் கிடைத்த வருடம். இந்த வருடத்துல தான் துள்ளாத மனமும் துள்ளும் என்ற படம் வெளியானது. அறிமுக இயக்குனரான எழில் மீது நம்பிக்கை வைத்து துள்ளாத மனமும் துள்ளும் என்ற படத்தில் நடித்த விஜய் இந்த படத்தோட மெகா ஹிட் மூலமாக எல்லா ரசிகர்களையும் தன்வயப்படுத்தி கொண்டார். துள்ளாத மனமும் துள்ளும் வெற்றி பெற்றாலும் அந்த ஆண்டு வெளிவந்த விஜயின் மற்ற படங்கள் அவ்வளவாக கவனம் ஈர்க்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில தான் அடுத்து பிளாக் பஸ்டராக வெளியான படம் குஷி. குஷி படத்தில் நடிப்பதற்கு முன்பாக விஜய்க்கு அவ்வளவாக நல்ல உடை அணிவதோ அழகிய தோற்றமோ இதெல்லாம் மெயின்டைன் பண்ணப்படாமலே இருந்தது. இவருடைய காலகட்டத்தில் இவருக்கு இணையாக நடித்து கொண்டிருந்த அஜித், பிரசாந்த் அவர்கள்லாம் தன்னுடைய உடைகளிலும் அழகிலும் அவ்வளவாக கவனம் செலுத்தி வந்த நிலையில விஜய் மட்டும் அதில் ஏனோ கவனம் செலுத்துவராக இல்லை. ஆனால் இந்த குஷி படத்தில் விஜய் அவ்வளவு அழகிய ஒரு இளைஞராக மாறி போனார். ஒரு ஜாலியான ஒரு உற்சாகமான விஜயை இந்த படத்தின் மூலம் அறிமுகப்படுத்தி வைத்தார் எஸ்.ஜே. சூர்யா. புதிய ஸ்டைலான ஒரு நடிகராக வலம் வர ஆரம்பித்தார். அதன் பிறகு சிம்ரனோடு மீண்டும் இணைந்த குடும்பங்களை கவர்ந்த பிரியமானவளே இந்த படமும் நல்ல வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு சூர்யாவோடு இவர் இணைந்து நடித்த ஃப்ரெண்ட்ஸ் படம் காமெடியில் திக்குமுக்காட வைத்தது. செந்தில், சார்லி, கவுண்டமணி, தாமு, மணிவண்ணனோடு காமெடி செய்து வந்த விஜய் இந்த படத்துல தான் வடிவேலோடு இணைந்து கலக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு பத்ரி, ஷாஜகான், தமிழன், யூத், பகவதி, வசீகரா, புதிய கீதை என்று வரிசையாக படங்கள் வெளிவந்தது. ஆனால் இந்த படங்களெல்லாம் சரியாக போகவில்லை. ஷாஜகானில் காதலர்களை சேர்த்து வைத்த விஜய் ரசிக்கப்பட்டார். வசீகரா குடும்பங்களை ஈர்த்தது. யூத், பகவதி, புதிய கீதை போன்ற படங்களில் வெளிவந்த பாடல்கள் ஹிட்டடித்தன. எந்த நேரத்தில் அமைதியான, அழகான, ஜாலியான ஒரு நடிகராக இருந்த விஜய் ஒரு ஆக்ஷன் நாயகனாக அவதாரம் எடுத்த படம் தான் திருமலை. அதன் பிறகு நீண்ட நாட்களாக தயாரிப்பில் இருந்த உதயா திரைப்படம் வெளியானது. முதன் முதலாக AR ரஹ்மானுடன் விஜய் கூட்டணி வைத்த படம் இந்த படம். விஜய் சிம்ரன் கூட்டணியின் கடைசி படமாகவும் அமைந்தது. 2004 வெளியான மிக பெரும் வெற்றி படம் கில்லி. விஜய் திரிஷா கூட்டணி இந்த படத்தின் மூலம்தான் உருவானது. தமிழ் திரையுலகமே கொண்டாடும் படமாக இந்த கில்லி படம் சொல்லி அடித்தது. ஆக்ஷனுடன் காமெடி கலந்து நடித்த விஜய் இந்த கில்லியில் சொல்லி அடித்தது மட்டுமல்லாமல் எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களும் விஜயை ரசிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்தோட ஹிட்டு அமைந்தது. இவர் ஒரு கமர்ஷியல் கிங் என்று பெயர் வருவதற்கும் காரணமாக இந்த படம் அமைந்தது. அதன் பிறகு மதுரை என்ற படத்தில் நடித்தார். அடுத்ததாக விஜயின் தீவிர ரசிகரான பேரரசு விஜயை வைத்து எடுத்த படம் திருப்பாச்சி. தங்கச்சி சென்டிமெண்ட், கிராமத்து இளைஞன், காமெடி, காதல், ஆக்ஷன், எமோஷன் என்று கலந்து கட்டி அடித்த இந்த படம் பெரும் வெற்றி படமாக விஜய்க்கு அமைந்தது. அடுத்து வெளியான படம் சச்சின். அமைதியான ஒரு காதலன், ஒரு குளிர்ச்சியான விஜயை இந்த படத்தில் காட்டியிருந்தார் இயக்குனர் ஜான் மகேந்திரன் அவர்கள். அடுத்து தன்னுடைய தந்தையான எஸ்ஏசிக்காக சுக்ரன் படத்தில் நடித்தார். அதன் பிறகு மீண்டும் பேரரசுவின் சிவகாசி படத்தில் தங்கச்சி, அம்மா சென்டிமெண்ட், ஆக்ஷன், காமெடி, அசினுடன் காதல், பிரகாஷ்ராஜுடன் மோதல் என்று மற்றுமொரு ஹிட்டு படத்தை கொடுத்தார். ஆனாலும் ஒரே மாதிரியாக விஜய் நடிக்கிறார் என்ற விமர்சனமும் வர ஆரம்பித்தது. அதன் பிறகு ஆதி என்ற படத்தில் நடித்தார். இந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவில்லை. அடுத்த ஓராண்டிற்கு விஜயின் படமே வெளியாகவில்லை என்ற அளவிற்கு இவருடைய திரை வாழ்க்கை சரிய ஆரம்பித்தது. மிகப்பெரிய வெற்றி வேண்டும் அப்படின்னு விஜயின் ரசிகர்கள் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் தான் பிரபுதேவா இயக்கத்தில் இயக்கிய படம் தான் போக்கிரி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. தமிழகத்தை தாண்டி கேரளாவிலும் 100 நாட்களுக்கு மேலாக ஓடி விஜய்க்கான மார்க்கெட்டை அங்கும் நிரந்தரமாக்கியது. அதன் பிறகு அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா என்று தொடர்ச்சியாக படங்கள் நடித்திருந்தாலும் இந்த படங்கள்லாம் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. 5 ஆண்டுகள் உருண்டோடி இருக்கிறது. அழகிய தமிழ் மகன்ல விஜயின் தோற்ற பொலிவு மட்டும் நன்றாக இருந்தது. ரகுமானின் இசையும் பெரிதாக கவர்ந்தது. வில்லு படத்தில் வடிவேலின் காமெடியும் நயன்தாராவின் பாடல்களும் பெரிதாய் பேசப்பட்டன. அனுஷ்காவோடு வேட்டைக்காரன் படத்தில் விஜய் ஜோடி போட்டிருந்தார். இந்த படத்தில் பாடல்கள் வெற்றி பெற்றது. படம் அவ்வளவாக வெற்றி பெறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். விஜயின் 50வது திரைப்படமான சுறா இந்த படம் ரசிகர்களின் பெரும் கிண்டலுக்கு உள்ளானது. இணையதளங்களில் பெரும் ட்ரோல் செய்யப்பட்ட படமாக இந்த சுறா படம் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. விஜய் வடிவேலு காமெடி கூட்டணி பெரிதாக எடுபட்டிருக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் தான் நடிகர் விஜய் அவர்கள் ஒரே மாதிரியான தோற்றத்தையும் ஒரே மாதிரியான கதையையும் தேர்வு செய்கிறார் அப்படின்னு அவர் மேலே ஒரு விமர்சனம் வைக்க, இப்படிப்பட்ட விமர்சனங்களை உடைக்கும் விதமாக காவலன் என்ற படத்தில் விஜய் நடித்து அந்த நெகட்டிவான கமெண்டுகள்லாம் இவர் சிதறடித்தார். அதன் பிறகு விஜயின் பழைய ஃபார்முலாவில் வெளியான வேலாயுதம் படம் ஓரளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடும் படமாக இருந்தது. அடுத்த வருடத்தில் பொங்கலும் தீபாவளியும் விஜயோடையதாக மாறி போனது. காரணம், பொங்கலுக்கு விஜயின் நண்பன் என்ற படம் வெளியானது. இந்த படம் அமீர்கான் நடிப்பில் பிளாக் பஸ்டர் 3 இடியட்ஸ் படம். இந்த படம் தமிழ் மீட்டுருவாக்கத்தில் சங்கரின் இயக்கத்தில் நண்பன் என்ற பெயரில் வெளிவந்து சக்கை போடுபட்டது. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாக தீபாவளிக்கு வெளியான துப்பாக்கி என்ற படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தை AR Murugadoss அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படம் மிக பெரும் வெற்றியை பெற்றதுனால மறுபடியும் விஜய் ஒரு கமர்ஷியல் கிங், மிகப்பெரிய மார்க்கெட் உடைய நடிகர் என்ற இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அடுத்து 2014 மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லாலுடன் இணைந்து ஜில்லா என்ற படத்தை நடித்தார். இந்த படமும் ஓரளவு ரசிக்கப்பட்டது, கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக AR Murugadoss அவருடைய இயக்கத்தில் விஜய் நடித்த கத்தி விவசாயிகள் பிரச்சனை குறித்து பேசியது. இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. அதைத் தொடர்ந்து வெற்றியும் தோல்வியும் இவர் நடித்து கொண்டிருந்த ஒவ்வொரு படத்திலையும் மாறி மாறி வந்து கொண்டே இருந்தது. Thalapathy Vijay தனிப்பட்ட முறையில் பேட்டிகளிலோ மேடைகளிலோ அதிகமாக பேசாதவர், அமைதியானவர், ஒரு ரிசர்வ் டைப் என்றே அறியப்பட்டவர். ஆனால் சூழ்நிலைகள் எப்பேற்பட்டவரையும் கட்டுப்பாட்டை இழக்க வைக்கும் அல்லவா? அந்த மாதிரி தான் அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு என்று தொடர் தோல்விகள் நேர்ந்த காலகட்டத்தில் வில்லு படம் வெளியான பின் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அதில் வில்லு தோல்வி குறித்து விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார் விஜய். அங்கிருந்தவர்கள் சத்தமாக பேச சற்றென்று கோபமான விஜய், சைலன்ஸ், பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சத்தமாக சொல்ல அந்த வீடியோ பரவி பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. சமூக ஊடகங்கள், மீம்ஸுகள் பரவலாக இல்லாத அந்த காலத்திலேயே இந்த வீடியோ பரவி விஜய்க்கு எதிர்மறையாக அமைந்தது. விஜயின் ரசிகர் மன்றங்கள் விஜய் மக்கள் இயக்கமானதும் இதே 2009ஆம் ஆண்டு தான். அது குறித்து ஆரம்பகட்ட கூட்டங்களுக்கு விஜய் சரியாக போகவில்லை என்றே கூற வேண்டும். ஒரு முறை விழுப்புரத்தில் ஒரு நிகழ்வுல கலந்து கொண்ட விஜய் ஏதோ ஒரு அவசரத்தில் ரசிகர்களை சந்திப்பதை தவிர்த்து இவர் தன்னுடைய காரை நோக்கி போய்விட்டார். இந்த சம்பவம் விழுப்புரம் ரன் அப்படின்னு கேம் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு சேட்டைக்கார இளைஞர்களால் ட்ரோல் செய்யப்பட்டது. தூத்துக்குடியில் நடந்த கூட்டத்திலும் விஜய் தான் நினைத்ததை பேச முடியாம கட்டுப்படாத ரசிகர்களின் அன்புக்கு இணங்கி வேலாயுதம் பட பாடலை பாடிவிட்டு இறங்கியிருக்கிறார். இப்படி ஆரம்பத்தில் சில தருணங்களை சொதப்பிய விஜயின் மேடை பேச்சு 2014 விஜய் அவார்ட்ஸ் மேடையில் மின்ன தொடங்கியது. கிரீடம் எவ்வளவு கனமாக இருந்தாலும் அதை தாங்கும் தலை கனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவரது பேச்சில் தலைவா பட அனுபவம் தந்த பக்குவமும் எதிர்கால திட்டங்களும் தயாரிப்பும் தெரிய ஆரம்பித்தது. அதன் பிறகு அனைத்து மேடைகளிலும் அவர் திட்டமிட்டு பேச்சில் ரசிகர்களின் மனதை ஜெயிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்திலிருந்து விஜயின் அரசியல் தொடர்புகளும் ரொம்ப குறிப்பிடத்தக்கவை. ஆரம்பத்தில் திமுக குடும்பத்துடன் நெருக்கம். 2006ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் பிரதமர் மன்மோகன் சிங் கலந்து கொண்ட அஞ்சல் தலை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டது, ராகுல் காந்தியை சந்தித்தது, 2011 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை ஆதரித்தது, 2014 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் பாஜக பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடியை சந்தித்தது என்ற அரசியலோடு அவ்வப்போது தொடர்பிலேயே இருந்தார் விஜய். அதே அரசியல் இவருக்கு சில சங்கடங்களையும் தந்திருக்கிறது. தான் ஆதரித்து அணிலாக உதவிய அதிமுக அரசும் ஜெயலலிதாவும் தன்னுடைய தலைவா படத்தை வெளிவர விடாமல் தடுப்பார்கள் அப்படின்னு விஜய் கனவுல கூட நினைக்கவில்லை. அது குறித்து ஜெயலலிதாவை சந்திக்க கொடநாடு செல்ல முயன்றும் தோல்வியையே அவர் சந்தித்தார். அதே போல மெர்சல் வெளியான போது பாஜகவின் தமிழக தலைவர் தமிழிசையும் அதை தொடர்ந்து ஹெச் ராஜாவும் காட்டிய எதிர்ப்பை கூட இவர் எதிர்பார்த்திருப்பார். ஆனால் அந்த எதிர்ப்பே இவ்வளவு பெரிய கவனத்தையும் வெற்றியையும் பெற்றுத்தரும் என்று இவர் கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஜோசப் விஜய் அப்படின்னு குறிப்பிட்ட ஹெச் ராஜாவுக்கு பதிலடியாக அதே பெயர் கொண்ட லெட்டர் பேடில் விஜய் அறிக்கை விட்டபோது ரசிகர்கள் பலர் கொண்டாடினார்கள், சிலர் குழப்பம் அடைந்தனர். இதுதான் விஜய் விழுந்த இடங்களும் மீண்டும் எழுந்து இன்னும் வேகமாக பயணித்த தடங்களும். இன்று தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராகவும் இவர் எழுந்து நின்றிருக்கிறார். ஆரம்பத்தில் இளைய தளபதி என்று அழைக்கப்பட்டவர் அதன் பிறகு தளபதியாக மாறினார். இன்றைக்கு தலைவராக உயர்ந்திருக்கிறார். தற்பொழுது Thalapathy Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்து அதன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த சினிமா துறையில் ஏகப்பட்ட விருதுகளையும் கோடிக்கணக்கான ரசிகர்களுடைய இதயங்களையும் வென்ற Thalapathy Vijay அவர்கள் இப்பொழுது அரசியலுக்கு பெரும் நம்பிக்கையோடு வந்திருக்கிறார். இதுவரை Thalapathy Vijay அவர்கள் தோல்வியையே சந்திக்காதவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் தான் சந்தித்த தோல்வியிலிருந்தெல்லாம் அவர் பாடம் கற்றுக்கொண்டு மறுபடியும் எழுந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அதனால் இந்த தமிழக அரசியலிலும் அவருக்கான இடம் மிக உயர்ந்த இடமாகத்தான் இருக்கும் என்பது வரலாறு சொல்லும் உண்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.